பெருசாக வந்துடுது மொத்தமாக.
சுவையான
இப்போ ரோஸ் கலரில் பொரிஞ்சு வந்து ஒன்று இருக்கு செட்டப்பில் வந்து இவ இப்போ இதை வந்து சாப்பிடக்கூடிய சின்ன பிள்ளைகள் நிறைய.
பெருசா இருக்கு என்ன
ம்
ம்
கடையில வர மாதிரி.
அதே போல் இப்படி கலர் தேன் முறுக்கு கோணம். அனைவருக்கும் வணக்கம். நான் Jansan.
நான் தேவி.
இன்றைய தினம் வந்து வீடியோவில் என்ன செய்து காட்ட போகிறோம் என்று சொன்னால், சுவையான தேன் முறுக்கு.
தென்மரம்
எல்லோரும் வந்து கோவில் திருவிழாக்கள் என்று போனால் விரும்பி சாப்பிடக்கூடிய, சின்ன பிள்ளைகள் நிறைய பேர் வேண்டக்கூடிய, சிறியோர் முதல் பெரியோர் வரை எல்லோருக்கும் பிடித்த தேன் முறுக்கு தான் செய்ய போகிறோம்.
பெரியோர் வரை.
அப்போ அந்த தேன் முறுக்கு வந்து அம்மாவுக்கு செய்ய தெரியுமா? சரி வாங்குவோம், அந்த தேன் முறுக்கு வந்து எப்படி செய்கிறது, என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம் என்ன.
ம்
அதே போல் இந்த வீடியோவுக்கு புதுசாக யாராச்சும் வந்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோவை பாருங்கோ. அது ஒரு வகையில் எங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வீடியோவுக்குள்ளே போகலாம். பாருங்க, இப்போ சுவையான தேன் முறுக்குக்கு ரெடியான பொருட்கள் வந்து இதில் இருக்குது.
கோ கோதுமை சீனி, mix food mix colour colour சீனி, பேக்கிங் பவுடர், உப்பு, கோதுமை மா.
துவங்கம்மா. ம் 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 கோதுமை வெள்ளமா இவ்வளவு வந்திருந்தால் உங்களுக்கு சுவையான தேன் முறுக்கு வந்து செய்யலாம்.
ம் ம் தேன் செய்யலாம்.
இப்போ அதனுடைய படிமுறைகளை தான் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க.
பேக்கிங்
அதுக்கு கோதுமை மாவில் இரண்டு கரண்டி சிறிதளவு பேக்கிங் பவுடர், ஆ ஒரு கரண்டி
பேக்கிங் பவுடர் அளவா தேவைக்கு, உப்பு உப்பு கொஞ்சம்,
அளவா தேவையான அளவு, உப்பும் தேவையான அளவு உங்களோட மாவை பொறுத்து ஒரு கரண்டி. அதுக்கு பிறகு
ஃபுட் கலர்
இந்த ஃபுட் கலர் இருக்குல்லோ, இந்த ஃபுட் கலர் வந்து மிக்ஸ் பண்ணணும்.
கொஞ்சம் விடுவோம், போதும்.
நிறைய போடக்கூடாது.
நிறைய போட்டால் கெமிக்கல்.
ஏண்டா இது நிறைய போடக்கூடாது, கெமிக்கல் படியால்.
மிக்ஸ் பண்ணுவோம்.
அதுக்கு பிறகு கையால் மிக்ஸ் பண்ணலாம். இப்படி தண்ணியும் விட்டு குழைச்சி கொண்டிருக்கணும். நீங்கள்
தோசை மாவு இருக்கும்.
தோசை மாப்பதத்துக்கு எடுக்கணும்.
குழைச்சி குழைச்சி நீங்கள் தோசை மா சுடு சோ தோசைக்கு மா குழைக்கிற மாதிரி அந்த ஒரு பதத்துக்கு எடுக்கணும்.
ம்
நீங்கள் குழைச்சி குழைச்சி
அம்மா தேன் முறுக்கண்ட பேர்ல ஏதோ செய்திட போற வேற கலர் வருது வேற.
கலரை பாருங்க, கலரை பாருங்க.
பாருங்கோ, அது குழைக்க குழைக்க அந்த கலர் வரும் பாருங்க. அதில் அந்த தண்ணி பதத்துக்கு எடுக்கணும்.
கொஞ்சம் போடவே பாத்தியா கலர்
ம்
இப்போ சில பேர் நிறைய ஊத்துறது அதான் அந்த கலரில் வர்றது. அப்படி
ம்
கெமிக்கல்.
இப்போ வீட்டில் நீங்கள் செய்கிற என்றால் நார்மலாக ஒரு கொஞ்சமாக ஊற்ற காணும்.
இது ஆரஞ்சு கலர் நல்லா தானே கட்டி போதும்.
பாருங்க, ஒரு கொஞ்ச நேரத்திலேயே தேன் முறுக்குக்கு ஒரேஞ்ச் கலர் நாங்கள் தான் விட்ட நாங்கள் அது நல்ல நிறமாக வந்துட்டுது.
ம்
சரி காணும் என்ன, இப்போ கலர் வந்து அந்த மா இதுக்கு வந்துட்டுது.
ம் நல்லா பிசையணும்.
இப்போ பாருங்க, நல்லா பிசைஞ்சு தேன் முறுக்குரிய மாவுடைய பதத்தில் வந்துட்டு. இதற்கு தேவையான பொருட்கள் கோதுமை மா, அதே மாதிரி உப்பு, பேக்கிங் பவுடர், அதே போல் இப்படி கலர் தேன் முறுக்கு நார்மலாகவே ரோஸ் இல்லாட்டி நீங்கள் சிவப்பில் இப்படி கலர் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் வந்து அதை நாங்கள் ஒன்று இந்த ஃபுட் கலர் தான். அதே போல் பேக்கிங் பவுடர், சீனி,
ம் ஒரு பதத்துக்கு தான் இது குழைக்கும்.
இது எல்லாத்தையும் கலந்து ஒரு பதம் பெறும் வரைக்கும் நீங்கள் இதை குழைக்க வேணும். இப்போ நார்மலாக வீடுகளில் உங்களோட சின்ன பிள்ளை எல்லாரும் தேன் முறுக்கள் கேட்பினம், அவைக்கு வந்து இதை நீங்கள் வீடுகளிலே செஞ்சு கொடுக்கலாம்.
ம்
ஒரு சின்ன வேலை தான். அஞ்சு நிமிஷத்துல பாருங்க கலர் ரெடியாக வந்துட்டு. இதே சிவப்பு கூட தனி சிவப்பாக வரும்.
சிவப்பு மஞ்சள் கலரும் இருக்கு இதில், ரெட் கலர். இதை குழைக்கணும் கட்டியா. ஜான்சனுக்கு தான் விருப்பம். உங்களோட வீடு பதம் சரியா.
பாருங்க, இப்படி தோசை மா மாதிரி வார அளவுக்கு நீங்கள் அந்த பதத்துக்கு வந்து பிணைஞ்சு கொண்டிருக்கோம். நல்லா வந்துட்டோம்.
பிசையணும், கட்டியாக இருக்கு. கலர் போதுமா என்ன?
இது என்னன்னு சொன்னால் இப்போ அந்த புளியறதுக்கு கொண்டு தேவை தானே. இப்போ இடியப்பம் புளிகிற மாதிரி அந்த சுருளாக்குறதுக்கு கொண்டு தேவை. அப்போ அதுக்காண்டி வந்து தங்கச்சி கொஞ்சம் மேக்கப் படித்தவா தானே. இப்போ அந்த ஐசிங்குகள் ஆ ஐசிங் கேக் ஐசிங் நான் படித்தவா தானே. இப்போ அந்த அதுக்கு ஐசிங் ஊற்றுற மாதிரி ஒரு செட்டப்பில் வந்து இவ இப்போ இதை வந்து ஒரு கூறாக்கி போட்டு மருதாணி போடுற மாதிரி போட போகிறா.
பைப்பிங் பேக் இல்லையா?
பேக் இல்லாத அந்த பேக் இல்லாதபடியாக பேக்கை நாங்களே செய்கிறோம்.
நாங்களே செய்கிறோம்.
பாப்போம் எப்படி வருது பேக் வந்து.
பெருசாக இருக்கு.
என்ன இதை குட்டியா விட்டு அப்படி
ம்.
இதை குட்டியாக விட்டு இதை மூளைக்கு ஊற்றி போட்டு ஓட்டை போட்டு அப்படியே அமர்த்துறது என்ன.
ஓ,
சரி, இப்போ தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். நம்ம தண்ணி ஊற்றி வச்சிருக்கு.
பானி, சீனி பானி தான்.
இப்போ சீனி பானி காய்ச்சிருக்கு. இப்போ முதலாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் அந்த மாயெல்லாம் குழச்சி அந்த பதத்துக்கு வெறும் மட்டுமே எல்லாம் பிழிஞ்சு போட்டு அடுத்தது வந்து தண்ணி வந்து சுட வைக்கணும். என்ன சீனி பானி காய்ச்சிறதுக்கு.
ம். சீனி பானி
அப்படி பானியில என்ன ஊற்றுறது மாவை
இது சுட்டு சுட்டு பானியில் புரட்டி எடுக்கிறோம்.
ஆ பிரட்டி எடுக்கிறது சுட்டு சுட்டு.
ஓ,
இப்போ அடுத்ததாக என்ன கொட்டுறீங்கள்?
சீனி சீனி பானி.
சீனி கொட்டுறாம்மா பாருங்க. இவ்வளவு சீனியை வந்து கொட்டி பானி ஆகணும் என்ன.
ம்.
தண்ணி கொஞ்சம் விடலாம்.
இல்லை இல்லை, தண்ணி தேவையில்லை, கொஞ்சம் தான். கொஞ்சம் வத்தம்
ஃபுல்லாக கொட்டிட்டு செய்யணும். ஃபுல்லாக கொட்டிட்டு
ஃபுல்லாக போட்டு
கரெக்டாக
நாங்கள் இப்போ சீனியெல்லாம் கொட்டி அந்த சுடுதண்ணியோட கலந்து அப்படியே பானி ஆக்குறது. இப்போ இது என்னத்துக்கு செய்கிறதம்மா?
இது தேன் முருங்கை சுட்டுட்டு இதில் துவைச்சி எடுக்கிறது.
அப்படிதான் இனிப்பா
தேன்முருகை சுட்டு போட்டு இந்த பானியில் வந்து துவைச்சு எடுக்கிறது தான்.
இனிப்பாக இருக்கும்.
அதுக்காக தான் ஒரு புரிம்பா காய்ச்சிறது.
ம்
இந்த சீனி கரைஞ்சி தண்ணியாக மட்டும்
ம் கொஞ்சம்
இந்த சீனி வந்து அந்த தண்ணியோட கரைஞ்சி அதுவும் தண்ணியாகும் வரைக்கும் நீங்கள் காய்ச்ச வேணும்.
கொஞ்சம் பானியாக விட்டோம்.
எல்லாத்தையும் அப்படியே எடுத்து அந்த பொழுத்தினுக்குள்ள போட்டு
கொட்டாம
அது அப்படி புளியணும் இல்லை, புளிகிறதுக்கு ஏற்ற மாதிரி பொறுத்து எங்கே போடப்படுது.
இப்படி வாரதே இல்லையா?
இப்படி நல்லா நுர வந்து நுர வந்த ஒரு பதத்துக்கு பிறகு நீங்கள் இதை ரக்க வேணும்.
நல்லா நுரையும்.
நல்ல பதத்துக்கு வந்த அப்புறம் ரக்கணும் சரி.
என்ன ஊத்தி விட்டாலும்
ம், தேசி புளி விடுங்க கொஞ்சம். இந்த நுரை எடுக்கும் விடுங்க. சொட்டு சொட்டு.
அதுக்கு பிறகு சிறிதளவு தேசி புளி விடணும் நீங்கள்.
காணுமா?
ம்
ரைட், பாருங்கோ, இப்போ அந்த மா எல்லாத்தையும் ஒரு சொப்பின், அதாவது பொலித்தீன் பேக்கில் போட்டு அதில் இருந்தால் இப்போ புளிய போகிறோம். இந்த எண்ணெய்க்கு வந்து எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் சட்டியை வந்து முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு புளிங்க.
ம்
ம், இப்படி இவ்வளோ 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 விட்டு புளிங்க.
கொஞ்சமாக விடுவோம்.
அப்படி அந்த மருதாணி புளிக்கிற மாதிரி புளிஞ்சு கொண்டு போய் சரி என்ன.
ஆ அங்கே.
முறுக்கு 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 பெருசா இருக்கு என்ன?
ம்
ம்
கடையில வர மாதிரி தொண்டை விளையாட
பொறுங்க, தேன் முறுக்கு மாதிரி வந்தா அப்புறம் வெளியில பற்றி கேட்பேன்.
கொண்டு பண்ணுற அந்த கட்டு.
நாங்கள் தண்ணி.
பாருங்க, கலருக்கு பொறிஞ்சு கொண்டு வருது. இப்போ ரோஸ் கலரில் பொறிஞ்சு வந்து கொண்டு இருக்கு. சுவையான தேன் முறுக்கு என்னம்மா?
ஓ, சுவையான தேன் முறுக்கு.
இது சின்னதா பண்ணுங்க, வட்டி போட்டி.
அது கொஞ்சம் வெட்டிட்டு பெருசு என்ன?
ம் ஸோ என்ன கொஞ்சம் பெருசு கூடி போச்சு.
ஓ, அந்த பேக் கொஞ்சம் வெட்டினா
மொத்தமாக அது வெட்டினது பெருசாக வெட்டி கூடியது. சரி, இனி
பெரிய ஒரு ரோல் மாதிரி இருக்கு.
ரோல் மாதிரி வந்திருக்கு பெருசா. இனி அதை வந்து இப்போ நீங்கள் வந்து அந்த பொழுத்தீனை வெட்டேக்க ஒரு சின்ன பொழுத்தீனா வெட்டினால் உங்களுக்கு நல்ல சின்ன வரும்.
அதில்
கொஞ்சம் அம்மா கூட பெருசாக அகலம் பாய் வெட்டினபடியா பெருசாக வந்துடுது மொத்தமாக.
சுவையான தேன். ம்.
ஏன்னா பெருசுன்று பெருசாக வந்தால் அந்த டக் டக்குன்னு முடிஞ்சிடும்.
ஓ, வாரம் கைகளை.
சரியா பாருங்கோ, சுவையான தேன் முறுக்கு வந்து ரெடி.
தேன் முறுக்கு
Wow, yummy
ஷாவ்,
நல்ல டேஸ்டாக இருக்கு. எங்களோட தங்கச்சியும்
yummy
நல்லா இருக்கு.
சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவா. ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சதே நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படியே சும்மா மொச மொசண்டு இருக்குது தனியாக.
ம்.
இங்க பாருங்க,
yummy yummy yummy.
Yummy yummy.
டேஸ்டாக இருக்கு. ஸோ நீங்களும் உங்கள் வீடுகளில் இப்படி தேன் முறுக்கு வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம்.
செய்து பாருங்க.
எண்ணெயெல்லாம் காஞ்சா அப்புறம் வேணா டேஸ்டாக இருக்கு.
ம்.
நானும் முதல் நினைக்கிறது இப்படிதான். இப்படி நினைக்கல எப்படி இருக்க மாட்டேன் கடவுளிய.
ஆ.
நான் நினைக்கிறது வித்தியாசமாக தேனை ஊற்றி செய்கிறேன்,
ம், அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
சீனி பானி தான் தேன்.
ஆனால் சீனி பண்ணி தான் ஊற்றுறது.
ம்.
சரி, ஓகே, இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்தால் ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் தாங்க. கமெண்டோட தெரிவித்துக்கொள்ளுங்க எப்படி இருக்கு, செஞ்சது சரியோ புள்ளையோ, இல்லாட்டி உங்களுக்கு வித்தியாசமாக செய்தீங்களோ அதையும் கமெண்ட்ல போடுங்க. வேற ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் நான் Jansan.
நான் தேவி.
பாய்.
பாய்.